கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நம்ம மறந்த ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு நாளும் நமக்கு இஸ்லாம் ஞாபகப்படுத்துகிற ஒரு பிரார்த்தனை பாருங்க. முஸ்லிமில் 60வது செய்தி, 2712வது செய்தி, அப்துல்லாஹி இப்னு உமர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அன்னஹு அமர ரஜுலன், அவர் ஒரு மனுஷருக்கு சொல்றாரு, நீங்க தூங்குற நேரம் உங்களோட இடத்துக்கு வந்துட்டீங்கண்டா அப்படியே நீங்க தூங்குற இடத்துல பெட்ஷீட்டை கொஞ்சம் தட்டிடுங்க, எந்த இடத்துல விஷஜந்துக்கள் இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. அதுக்கு பிறகு நீங்க அல்லாஹ் கிட்ட ஒரு துவா கேளுங்க. என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம யா அல்லாஹ் ஹலக்த நப்சி, நீதான் யா அல்லாஹ் என்ன படைத்தாய். தூக்கம் என்பது மௌத்து தானே, மௌத்தாகிற ஃபீலிங்கோட தான் தூங்கணும். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமுத்து ஆகியா தானே, யா அல்லாஹ் உன்ட பேரை கொண்டு நான் மௌத்தாகிறேன். ரெண்டும் மௌத்து தான், தூக்கமும் மௌத்து தான், மௌத்து மௌத்து தான். இது அல்லாஹ் நாடினா உசுறு வந்தா ஹயாத்து, அல்லாஹ் நாடி உசுரை வச்சு கொண்டா மௌத்து. கபருக்கு போனதுக்கு பிறகு உசுறு வரும், இங்க எழுப்பிட்டா உசுறு வரும், ரெண்டுமே ஒன்று தான். அப்ப தூங்குற நேரம் வுது செஞ்சுட்டு ஒவ்வொரு மனுஷனும் யோசிக்கணும், நான் இப்ப மௌத்தாக போறேன். அப்படியான நேரத்துல நீங்க கேளுங்க, அல்லாஹும்ம ஹலக்த நப்சி, யா அல்லாஹ் என்ன நீதான் படைத்தாய் யா அல்லாஹ், வ அந்த தவஃபாஹா, யா அல்லாஹ் நீதான் என்னை மௌத்தாக்குவாய் யா அல்லாஹ், லக்க மமாத்துஹா வ மஹ்யா யா வ மஹ்யாஹா, யா அல்லாஹ் நீதான் என்னை உயிர்ப்பிப்பவனும் நீதான் என்னை மரணிக்க செய்பவனும், இன் அஹ்யைத்தஹா ஃபஹ்ஃபதுஹா, யா அல்லாஹ் எனக்கு உசுர தந்து என்னை எழுப்பி விட்டால் என்னை பாதுகாத்துடு யா அல்லாஹ். இந்த உலகத்தின் துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து, கஷ்டத்திலிருந்து, நஷ்டத்திலிருந்து என்னை இந்த உலகத்தில் நீ பாதுகாத்துடு யா அல்லாஹ். வ இன் அமத்தஹா ஃபக்ஃபிர் லஹா, நான் அதே நிலைமையோடு நான் மௌத்தா போய்த்தேன்டா யா அல்லாஹ், நான் மௌத்தா பைத்தனண்டா ஃபக்ஃபிர் லஹா என்ற பாவத்தை எல்லாம் நீ மன்னித்து யா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, யா அல்லாஹ் உனக்குட்ட நான் ஆஃபியத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ்ன்னு சொல்லிட்டு மௌத்தாகுங்க, சொல்லிட்டு நீங்க தூங்குங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை இந்த உமர் அவர்கள், அப்துல்லாஹி இப்னு உமர் அவர்கள் ஒரு மனுஷருக்கு சொல்றாங்க. அந்த மனுஷர் என்ன கேட்கிறான்னு பாருங்க. ஃபகால லஹு ரஜுலுன், இந்த துவாவை சொன்ன உடனே அந்த மனுஷர் கேட்கிறாரு அப்துல்லாஹி இப்னு உமர் அவன்கிட்ட, ஹாதா மின் உமர், இது நீங்க உமர் சொல்லியா நீங்க கேட்டீங்க ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு அவர் சொல்றாரு, மின் ஹைரின் மின் உமர், உமரை விடவும் ஒரு சிறந்த மனிதர், மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். இதை ஓதிட்டு நீங்க தூங்குங்க. தூங்குற நேரம் கடைசியில அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, யா அல்லாஹ் நான் உனக்குட்ட ஈருலக ஆஃபியத்தையும் நெருக்கடியற்ற வாழ்வையும் யா அல்லாஹ் உனக்குட்ட நான் கேட்கிறேன். எழும்பிட்டேன்டாலும் எனக்கு ஆஃபியத்து வேணும், மௌத்தா போயிட்டென்றாலும் எனக்கு நீ ஆஃபியத்து வேணும் என்ற பிரார்த்தனையை நீங்க ஓதிட்டு தூங்குங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை.